வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் சார், ரொம்ப நாளாச்சு பார்த்து. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மேடம். என்னாச்சு, ரொம்ப நாளாகவே உங்களை பார்க்க முடியல. எப்போவுமே கிச்சனில் தான் பார்ப்பேன் நான் உங்களை. ஆனால் இப்போ என்ன வழக்கத்துக்கு மாறா ஏதோ வறுத்த பொரிச்ச கடல்லாம் ஏதோ இருக்கேன் மேடம். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
இல்லை சார், இன்னைக்கு கிச்சன் வேலை முடிஞ்சுது.
சரி
இந்த ராஜ்மான்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி ஒரு நைட்டே ஊற வச்சு ஒரு அழகாக காலைல ஒரு குருமா தேங்காய் அரைச்சி ஊற்றி குருமா பண்ணியாச்சு.
சரி
சமையல் முடிஞ்சுது. காலிஃப்ளவர் ஃப்ரைலாம் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து சத்து மாவு தயாரிக்கிறதுக்காக பொருள்லாம் ரெடி பண்ணேன்.
சரி. ஆ
சரி, நம்ம நேயர்களுக்கும் சத்து மாவு எப்படி தயாரிக்கிறது, வீட்டிலே தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ உங்கள்கிட்ட போடலான்னு உங்களை ஃபோன் பண்ணி வர வச்சேன்.
ஆ ஓ, ரொம்ப சந்தோஷம் மேடம், ரொம்ப நான் கூட என்னடா அவசர அவசரமாக வாங்க வர முடியுமான்னீங்களா என்னன்னு தெரியலன்னு வந்து பார்த்தா நீங்கள் ஏதோ கிண்டிக்கிட்டு இருக்கீங்க ஏதோ.
ஆ இல்லை, மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னு நம்ம நினச்சிட்டே இருக்கிறோம் இல்லையா? அதனால இப்போ இந்த சத்து மாவு அரைக்கிறதுல வந்துட்டு என்னென்னலாம் சேர்க்கணும்னு நிறைய பேருக்கு தெரியாது.
நிச்சயமாக.
இப்படி ரெடிமேட் சத்து மாவு வாங்கி சாப்பிட்றாங்க.
சரிங்க மேடம்.
இப்போ நம்ம வீட்டிலேயே அதை இது தயாரிச்சிடலாம்.
சரி. ஆ
அதுக்கான பொருள்களில் வந்து காமிக்கலாம் அப்படின்னு தான் உங்களை வர வச்சேன்.
சரி
முதல்ல அந்த பச்சரிசி பாருங்கள், பச்சரிசி அப்படி வறுத்துக்கணும்.
சரி.
வறுத்துக்கிட்டு அப்புறம் நிலக்கடலை, எல்லாமே தெரிஞ்ச பொருள்கள் தான். நிலக்கடலையே கொஞ்சம் வறுத்து வச்சுக்கிட்டேன்.
ஆ
அதேமாரி பார்த்தீங்கன்னா கம்பு, சோளம், கேழ்வரகு, அப்புறம் பச்சை பயிறு.
ஆ ஆ ஆ
இங்கேயும் கம்பு, கல கேழ்வரகு, சோளம்.
ஆ கொஞ்சம் மெதுவாக சொல்லுங்கள் மேடம், நேயர்கள் அப்படியே பார்க்கணும். ஸ்பீடாக சொல்கிறீங்க.
இல்லைங்க, கம்பு, சோளம், கேழ்வரகு, அவ்வளோதான்.
ஆ சரிங்க. சரி.
இதுவும் கம்பு, சோளம், கேழ்வரகு தான்.
ஓகே.
இதோட நான் சேர்க்க வேண்டிய பொருள்கள் மட்டும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவாக சேருது. அதை மட்டும் அந்த லிஸ்ட்டு மட்டும் சொல்கிறேன்.
சரி, சொல்லுங்கள்.
அப்படியே நேயர்களை வந்து முடிஞ்சால் எழுதிக்க கூட சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் சேர்த்திங்கன்னா தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
இந்த சத்து மாவு கஞ்சி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது.
ஒரு நிமிஷம் மேடம், நான் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன் நேயர்களுக்கு.
இது சொல்லுங்கள்.
நான் இன்ட்ரோ கொடுக்கணும், அதுக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
ஆ
வணக்கம் Lights ON YouTube channel நேயர்களே, பட்ஜெட் கிச்சனுக்காக உங்கள் முத்தையா அன்புத்துரை பேசுகிறேன். இப்போ வந்து நான் வந்து நம்ம பட்ஜெட் கிச்சனுக்காக தான் இப்போ இன்டர்வியூ பண்ணிகிட்ருக்கிறேன் மேடத்தை. மேடத்தை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நிறையா நம்ம பட்ஜெட் கிச்சனில் பல பட்ஜெட் ஐட்டங்களை வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க மிக சிறப்பான முறையில். அவங்க தான் இப்போ வந்து இவங்க இந்த சத்து மாவு வந்து எப்படி வந்து ஒரு அது தயார் பண்ணுறதை பற்றி சொல்ல போகிறாங்க. ஸோ கவனமாக கேளுங்க. அது போக எழுதி வச்சுக்கோங்க. அவங்க என்னென்ன வந்து சொல்கிறாங்கன்றதை நீங்கள் எழுதிக்கிட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் இந்த சத்து மாவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேனா பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஞாபக சக்தி உங்களுக்கு அதிகமாக இருந்தால் நீங்கள் அதை கவனமாக கேளுங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். சாரி மேடம், இடையில ஒரு சின்ன இடைச்சொற்கள் தான். சொல்லுங்கள் மேடம், இப்போ நீங்கள் சொல்லலாம்.
நீங்கள் இதுக்கு சாரிலாம் சொல்ல வேணாம் சார். நீங்கள் யார் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுடைய விஷயத்தை சொன்னால் வழக்கமாக நம்ம ஆரம்பிப்போம்.
ஆ
இன்றைக்கி நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டு நான் தான் பேசிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மேடம், இப்போ எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த சத்து மாவு கஞ்சிக்கு சின்ன ஒரு ஸ்பூனுங்கன்னு வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
அதுக்கு நீங்கள் சாரி சொல்ல வேணாம், நான் தான் சாரி சொல்லணும். ஆமாம்.
நீங்கள் அந்த பூரி கட்டை, சாரி, இந்த பூரி போகிற இதை எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்களே, இது என்ன மேடம், ஏதாவது ரகசியம் ஏதாவது இருக்கா அதில்?
இல்லை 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 சார், இது வந்து பூரி போடுறது கிடையாது.
ஆ ஆ
இது வந்து மரத்தில் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஸ்டீலெல்லாம் யூஸ் பண்ணோம்னா வறுக்கும் போது சூடு ஏறிடும் கரண்டி.
சரி.
இது வந்து வறுக்கும் போது சூடு ஏறாது கரண்டியில்.
ஓ அப்படிங்களா?
அதுக்காக வந்து இதை நாங்கள் மரக்கரண்டி தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவோம்.
சரிங்க மேடம்.
மற்றதெல்லாம் குழம்புக்கெல்லாம் நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வறுக்கிறதுக்கெல்லாம் வந்து மரக்கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த வறுக்கிற பொருளும் வந்து ரொம்ப வறுபடாமல் இருக்கும்.
ஆ ஆ
நம்ம அப்பப்போ தொட்டு தொட்டு இது பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ சரிங்க மேடம்.
நமக்கு சூடு ஏறாது கரண்டியில். அதுக்காக யூஸ் பண்ணுறது தான். இப்போ நம்ம சொன்ன மாதிரி பச்சரிசி சேர்த்துட்டோம், கடை நிலக்கடலை வறுத்துட்டோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ
கேழ்வரகு, கம்பு, சோளம் இது மூணு பண்ணிட்டோம்.
ஆ சரி சரிங்க மேடம்.
பச்சை பயிறு பச்சை பயிறு வறுத்து வச்சுருக்கேன்.
ஆ
இதுவும் கேழ்வரகு, கம்பு, சோளம், இதுவும் கேழ்வரகு எல்லாமே மொத்தமாக வறுத்துட்டு நாலு தட்டில் பிரிச்சிருக்கிறேன்.
சரி. ஓகே ஓகே.
ஏன்னா கொஞ்சம் நல்லா ஆறட்டுமேன்னு சொல்லிட்டு, ஏன்னா சூடாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஆறுறதுக்காக பிரித்து வச்சுருக்கேன்.
சரிங்க மேடம். சரி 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 சரி.
இது நீங்கள் வந்து சொன்னீங்க, நீங்கள் வறுக்கும் போதே என்னை கூப்பிட்டுருக்கலாமே. நீங்கள் வறுக்கும் போது கூப்பிட்டோம்னு வச்சுங்களேன், கொஞ்சம் நமக்கு சரியாக வறுபடாமல் எடுத்துருவோம், இல்லைன்னா ரொம்ப வறுத்துருவோம், பேசிகிட்டே நம்ம ரொம்ப வறுத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்.
அதனால தான் நான் உங்களை எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்களை கூப்பிட்டேன் சார்.
சரிங்க மேடம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டிய பொருட்கள் கொஞ்சம் இருக்குது சார். நான் எப்படி கா திருப்பி காமிக்கிறேன் பாருங்களேன்.
ஆ ஆ
இதில் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டிய பொருட்கள் வந்து இந்த பகுதியில் உள்ள பொருள் ரொம்ப முக்கியம் சார்.
சொல்லுங்கள், என்னென்னது?
அது என்னென்னு நான் அப்படியே சொல்கிறேன் சார்.
ஆ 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 ஆ.
வேணா எழுதிக்க சொல்லுங்கள் உங்கள் நேயர்களை. முந்திரி, பாதாம், சம்பா கோதுமை, கேழ்வரகு, உடைத்த கடலை, வெள்ளை சோளம், வேர்க்கடலை, கம்பு, கொள்ளு, மக்காச்சோளம், ஏலக்காய், பச்சை பயிறு, ஜவ்வரிசி, பார்லி, புட்டரிசி, சோயா.
ஆத்தாடி, என்ன மேடம் இம்புட்டாயிட்டே இருக்கு.
<laughs> இது எல்லாம்
நீங்கள் சாப்பிட்டா ஒரு இரநூறு வருஷம் வாழலாம் போலயே, பயங்கரமாக இருக்கே.
ஆமாம், இதெல்லாம் வந்து நீங்கள் இதை சேர்த்துட்டு இதில் நான் அந்த பச்சரிசியும் இந்த நிலக்கடலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொட்டி வறுத்து சேர்த்துருக்கேன்.
ஆ ஆ ஆ. ஓ, சூப்பர் மேடம், சூப்பர் சூப்பர்.
இன்னும் கொஞ்சம் முந்திரி ஏலக்காய்லாம் போட்டு நான் வறுத்துருக்கிறேன் இதில்.
ஆ சூப்பர் சூப்பர் மேடம், சூப்பர்.
இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து வறுத்துட்டோம்னா இதை கொண்டு அழகாக நீங்கள் ஆற வச்சு, இந்த அழகாக ஆற வச்சு அழகாக கொண்டு மில்லில் கொடுத்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு கூட வருங்க.
ஆ ஆ ஆ. Super madam.
எதுக்காக நான் இந்த விஷயத்தை இப்போ நான் கூட வீடியோ பண்ணி உங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை நான் கூப்பிட்டேன்னா, நிறைய பெண்கள் வந்து அது அந்த பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க, கடின உழைப்பாளிகள்.
ஆ ஆ ஆ.
அவங்க வந்து காலையில் வேலையை முடிச்சுட்டு தான் வேலைக்கு போகிறாங்க.
ஆமாம் மேடம்.
வீட்டு வேலையை முடிச்சுட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் வேலைக்கு போகிறாங்க.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுவும் இல்லாமல் அவங்க வண்டியில் எடுத்துகிட்டு வண்டியில் போகிறாங்க வேறு.
ஆமாம் ஆமாம்.
அவங்களெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப சந்தோஷ ரொம்ப ஒரு எப்படின்னா பெருமைப்படுவேன்.
பெ பெருமைப்படுறீங்க.
எப்படின்னா வீட்டு வேலைகளையும் கரெக்டாக முடிச்சுட்டு எல்லாத்தையும் எல்லாருக்கும் எடுத்து வச்சுட்டு வேலைக்கும் போகிற பெண்கள் காலையில் முக்கியமாக வருத்தப்பட வேண்டிய விஷயம், அவங்க காலைல எதுவுமே சாப்பிட்றதில்ல.
சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ ஆ. வெறும் வயிற்றுல போகிறாங்க. ஆ ஆ
ஆமாம், அவங்க வந்து ஒரு டம்ளருக்கு இந்த மாதிரி கஞ்சி குடிச்சிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு மதியானம் லஞ்சு வரைக்கும் நல்லா தாங்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அதில் என்னென்ன அந்த கஞ்சியில் என்னென்ன சேர்க்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோவே உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆ ஆ. மேடம், ஒரு சின்ன கேள்வி.
அப்பா இது வரைக்கும் கேட்காம ரொம்ப சந்தோஷம் சார். சொல்லுங்க.
இல்லை, எங்களை மாதிரி ஆம்பளைங்களும் சாப்பிட்லாமா?
ஆம்பளைங்களுக்கு சாப்பிட்றது ஒன்று தான் சார் வேலையே. அவங்க ஆண்கள் வந்து எப்போதுமே அடுத்தவங்களை பற்றி யோசிக்க மாட்டாங்க சார்.
ஓ, சரி சரி. ஆ ஆ. ஓ
தன்னோட வேலை உண்டு, தனக்கு சாப்பாடு நேரத்துக்கு தராங்களா சாப்பிட்டுட்டு அவங்க வேலைகளை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓ ஆ ஆ ஆ.
அது உங்களை மட்டும் சொல்ல, எல்லா ஆண்களையும் சொல்கிறேன்.
சரிங்க மேடம், சரிங்க மேடம். ஆ ஓகே ஓகே ஓகே.
எந்த ஆண்களும் பொண்டாட்டிக்கு செஞ்சு கொடுத்து நீ சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகணும்னு சொன்னதே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ. நிகழ்ச்சி வந்து கொஞ்சம் திசை திரும்புது.
அதனால
ஸோ நம்ம வந்து இந்த சத்து மாவுலேயே பயணிக்கலாம் மேடம். அப்போ தான் சத்தாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கும். சொல்லுங்கள் மேடம்.
அதனால இது பெண்களுக்கு வந்து ரொம்ப உதவுற சத்து மாவு.
சரி சரி.
அது வந்து அரைச்சி வீட்டில் வச்சுக்கிட்டாங்க, மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க டெய்லி காலையில் வந்து ஒரு க ஒரு ரெண்டு ஸ்பூன் இந்த சத்து மாவு போட்டுட்டு தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுட்டு நல்லா நல்லா கொதித்து வந்தோடனே எடுத்து பால் கலந்து குடிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படியே வெறும் வயிறாக குடித்தா வயிற்ற கலக்கும்.
சூப்பர் மேடம். ஓ, பாலில் தான் கலந்து சாப்பிட்ணுமா?
பால் கலந்து ரெண்டு டம்ளர் ப ஒரு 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 டம்ளர் கஞ்சிக்கு ஒரு ஒரு டம்ளர் பால் கலந்து, தேவைன்னா இனிப்பு சேர்க்கலாம், தேவையில்லை போட்டு உப்பு கண்டிப்பாக போட வேணாம், இனிப்பும் போட வேணாம்.
ஆ ஆ. இதில் ஏதாவது சேர்க்கலாமா? இனிப்பு, சுகர் ஏதாவது? ஆ சரிங்க மேடம். ஆ. ஆ.
முடிஞ்சால் நாட்டு சர்க்கரை போட்டுங்க, இல்லை அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு குடித்தாலும் ரொம்ப நல்லது.
ஆ. ஆ.
குடிச்சிடுங்க.
ஆ.
குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மதியம் லஞ்ச் வரைக்கும் தாங்கும்.
ஆ.
ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஆ, ஆ, ஆ.
இதுக்கு வந்து இதை செய்யறதுக்கு யாருமே அலுப்புப்படாதீங்க.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது.
ஆ, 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 ஆ.
நீங்கள் நான் சொன்ன மாதிரி லிஸ்ட்டு மாதிரி நான் எழுதிட்டு அதோட இந்த க சோளம், கம்பு, கேழ்வரகு அதை மட்டும் மெயினாக பார்த்துக்க சொல்லுங்கள்.
ம், ம், ம்.
பச்சை பயிறு, நிலக்கடலை, பச்சரிசி இதை மட்டும் கடையில் வாங்கி லிஸ்ட்டு போட்டு வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து அந்த மாதிரி ஆற வச்சு மிக்சியில் கொடுத்து அரைச்சிக்கங்க, மில்லில் கொடுத்து.
ம், ம். ம், ம், ம். ம், ம். ம், ம். ம். ஆ.
ரொம்ப நல்லது.
ஆ.
அப்படிதான், அவ்வளோதான் சார். அப்போது நான் இன்னொரு விஷயம் பாருங்கள், நான் இங்கே ரொம்ப நாளாக வந்து நம்ம இந்த இன்டர்வியூலாம் எதுவும் பண்ணலை.
ஆ, ஆ.
எதனால் காரணம்னா கொஞ்சம் வேலைகள், வெளி வேலைகள் டைட்டாக இருந்தது, அதனால தான் பண்ணலை.
சரிங்க மேடம்.
மறுபடியும் நம்ம இனிமேல் அடிக்கடி இந்த மாதிரி வீடியோ போடலாம்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா.
ஆமாம்.
ரொம்ப சத்தான ஒரு உணவை பற்றி ரொம்ப சத்தாக வந்து நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் செய்முறை பயிற்சியில் அருமையாக செஞ்சு காமிச்சிருக்கீங்க.
ஆ அப்புறம் இன்னொரு விஷயம் சார், எக்ஸ்கியூஸ் மீ.
நீங்கள் இந்த பயிற்சியை வந்து நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்கும்போதே, நீங்கள் இந்த ப பயிற்சி முறைகளை பற்றி நீங்கள் சொல்லும்போதே நான் சத்தான ஆளாக மாறிட்டேன் மேடம், சாப்பிடாமையே.
Okay sir, நன்றி நன்றி சார். இன்னொரு விஷயம் பாருங்கள் சார், இப்போ நெ வெயில் காலம் ஆரம்பிக்குது.
ஆமாம், சொல்லுங்கள். ஆ.
நிறைய பேர் நெல்லிக்காய் ஊறுகாய் பற்றி திரும்பி திரும்பி கேட்குறாங்க.
ஆ.
நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுங்க, எப்படி பண்ணுறதுங்க.
ஆ. ஆ.
ஏன்னா அது வந்து கோல்டும் பிடிக்காது நம்ம இப்போ செய்கிற செய்முறையில்.
ஆ, ஆ, ஆ.
அதே சமயத்தில் உடம்புக்கு ரொம்ப சத்தாக இருக்கும். அந்த நெல்லிக்காய் ஊறுகாய் நம்ம கூடிய சீக்கிரம் செஞ்சு காட்டுறோம்.
ஆ.
அதை வந்து நே நேயர்களுக்கு சொல்லிவிடுங்க.
நிச்சயமா, நிச்சயமா மேடம். இப்போ அடுத்த நிகழ்ச்சி, அடுத்த வீடியோ வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக,
ஏன்னா அதை பற்றி இப்போயே நீங்கள் இன்ட்ரோ கொடுத்துட்டீங்க.
ஏன்னா வெயில் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா.
நிச்சயமா, நிச்சயமா. Lights on YouTube channel நேயர்களே, இந்த பட்ஜெட் கிச்சனுக்காக வந்து நான் உங்கள் முத்தையா அன்புதுரை பேசுகிறேன். மிக சிறப்பான முறையில் வந்து மேடம் வந்து இந்த செய்முறை பயிற்சி எப்படிலாம் இது பண்ணுறது, என்னென்ன கலக்கிறது இந்த சத்து மாவுலன்றது அருமையாக சொன்னாங்க. இது கேட்கும்போதே மனசு ரொம்ப உற்சாகமாக, ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக மாறுதுங்க. ரொம்ப சத்தாக நான் மாறிட்டேன். ஸோ சத்தான விஷயங்களை பற்றி பேசுங்க, சத்தான உணவுகளை வந்து நீங்கள் வந்து உட்கொள்ளுங்க. வாழ்க்கையை வந்து ஒரு சத்தாக வந்து பயணித்து, சத்தோடையே பயணித்து சத்தாக வெற்றி கொள்ளுங்க. உலகத்தில் வந்து ஒரே விஷயங்க என்னென்னா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதுதான் மிகப்பெரிய சொத்து. ஸோ உடலை வந்து நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா தான் உடல் மூலமாக மனசு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எல்லோரும் ஆரோக்கியம் ஆரோக்கியமாக இருக்கிறதா, ஒரு குடும்பம் ஆரோக்கியமாக இருந்தால் ஒரு ஒரு நாடு ஆரோக்கியமாக இருக்கும், இந்த உலகம் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். Lights on YouTube channel நேயர்களுக்கு வந்து என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடம் நான் விடைபெறுவது முத்தையா அன்புதுரை. ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you so much madam.
Thank you sir, thank you.